பூச்சூட்டலான்னு யசோதை நீராடிய கிருஷ்ணனுக்கு செண்பகப்பூவை எடுத்துன்னு தயாரா இருந்தா இவன் மாடு மேய்க்க ஓடிட்டான். யசோதை பிடிக்கிறா, இங்க வாடா, எங்கடா போறேன்னா, மாடு மேய்க்க போறேன்னா. என்னடா பசு கூட்டங்களை மேய்ப்பதற்காக போகின்றாய்? கிருஷ்ணனும் சொன்னானா, ஆனிரை மேய்க்க நான் போகின்றேன். அது இல்லப்பா, என்னடா கேள்வியே பதிலா சொல்ற, ஆனிரை மேய்க்க நீ போதி, பசுமாடுகளை மேய்க்க போறியேன்னா. கிருஷ்ணன் சொன்னா, நான் ஒரு இடையன் தானே, பசுமாடுகளை மேய்க்கத்தானே போவேன், இதுல என்ன விஷயம்னா. யசோதை சொன்னா, இல்லடா, நீ எவ்வளவு அழகான திருமேனியோடு இருக்க, எவ்வளவு மெல்லிய திருமேனியோட இருக்க, மாடு மேய்க்க போனா இந்த திருமேனி தாங்குமா? அரு மருந்து ஆவது அறியாய். உன் திருமேனி, உன் அழகு, அது எப்படி தெரியுமா இருக்கு? அரு மருந்து. அப்படி என்னமா நான் அருமையான மருந்தா இருக்கேன் அப்படின்னு கேட்டான் கண்ணபிரான். யசோதை சொல்றா, ஆமாண்டா, நீ அருமையான மருந்து தான். இந்த இடத்துல சுவாமி மணவாள மாமுனிகள் வியாக்கியானம், பிறவிப்பிணிங்கிற வியாதியால கஷ்டப்படுறவாளுக்கு அந்த பிறவிப்பிணி என்னும் நோய் தீர்க்கும் மருந்தாக நீ இருக்கிறாய். ஏன்னா பிறவிப்பிணி சம்சார வியாதிக்கு வைத்தியம் பண்ணணும்னா அல்லோபதி, ஹோமியோபதி, நேச்சுரோபதி எதாலையும் ட்ரீட் பண்ண முடியாது. ஸ்ரீயப்பதி, வெங்கடாச்சலபதியால தானே ட்ரீட் பண்ண முடியும். அப்போ பிறவிப்பிணியால கஷ்டப்படுறவாளுக்கு நீ மருந்தாக இருக்கிறாய், நோய் தீர்க்கும் மருந்து. அதே சமயம் பிறவிப்பிணி நீங்க பெற்று வைகுண்டத்தை அடைந்து முக்தி அடைந்த ஜீவாத்மாவாகவோ அல்லது எப்போதும் வைகுண்டத்திலே நித்திய சூரியாகவோ இருந்து உன்னை அனுபவிக்கிறாளே, அவளுக்கும் நீ மருந்து. எப்படிப்பட்ட மருந்துன்னா இன்பம் தரும் மருந்து, போக்கியமாக இருக்கும் மருந்து, அவர்களுக்கு வலிமை தரும் மருந்து. இது மணவாள மாமுனிகள் ரொம்ப டெக்னிக்கலா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டார். அந்த சுவை மாறாம நமக்கு புரியிற பாஷையில சொல்லணும்னா, கிருஷ்ணா, பிறவிப்பிணி நம்மை வாட்டிக்கொண்டு இருக்கும் வரை அப்ப நீ ஆன்டிபயாட்டிக்கா இருந்து பிறவிப்பிணிங்கிற வியாதியை கிளீன் பண்ணிடுற, அழிச்சுடுற. அழிச்சதுக்கு அப்புறமும் உன்னையே தான் மருந்தாக பருகுகிறோம். அப்ப நீ ஆன்டிபயாட்டிக்கா இருக்கிறது இல்ல, வைட்டமின் டானிக்காக இருந்து எங்களுக்கு இன்னும் சத்தையும் ஊட்டச்சத்தையும் நீ கூட்டுகிறாய். உலகத்துல இப்படி ஒரு மருந்தை பார்க்க முடியுமா? இப்படிப்பட்ட மருந்தாக இனிக்கக்கூடிய நீ, அமுதமயமான நீ, பசுமாடுகள் மேயறதுக்கு எங்கெங்கெல்லாம் போறதோ அது பின்னாடி நீயும் அப்படியே திரிந்தால், ரோமிங் அபவுட்னு ஆங்கிலத்துல சொல்லுவோமே, அப்படி நீ பாட்டுக்கு காட்டுல எல்லாம் போனேன்னா, போனா என்னன்னு கேட்டான் கிருஷ்ணன். போனா என்னவா, உன்னுடைய கரிய கருமை நிறம் படைத்த உன்னுடைய அழகான திருமேனி வாடி போயிடும்டா. அதனால மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னே, கச்சின்ன பாலு தாரே, கற்கண்டு சீனி தாரே, கை நிறைய வெண்ணெய் தாரே, வெயிலிலே போக வேண்டாம். மாடு மேய்க்கும் கண்ணே ஆனிரை மேய்க்க நீ போதி, மாடு மேய்க்கும் கண்ணே ஆனிரை பசு கூட்டங்களை மேய்ப்பதற்காக போகின்றாயே, நீ போக வேண்டாம் சொன்னேன், வேண்டாண்டா.